நிமிந்து பாரு, இல்லன்னா நீ கீழே கண்ணே தெரியாட்டாக்கா.
அவர் இட்டுன்னு போ, அவர் இட்டுன்னு போய் காட்டு போ.
நிமிந்து பாரு.
எப்படி என்ன விஜய் வெளியே பாப்பா?
போக அங்கே இறக்கி விட சொல்லு. இங்க பாரு. நவுரு.
கோலம் ஒண்டி தான் நல்லா போடுறேன்.
அது பார்க்குது இனியா என்ன பண்ணுறாங்க? இந்தாக்கா.
இதை எடு. அத்தை பாரு.
வராங்கடா, வராங்கடா, வர்றேன்.
இன்னும் ஒரு அத்தைக்கிறா.
இந்தாக்கா. நீ வையா.
ஸ்வீட் வைடா.
நீ வச்சு, நீ வையா.
கலாச்சு வை.
நீ வச்சு.
இரு.
இந்த.
இரு, ஸ்வீட் ஒன்று ஒன்று வை. ஸ்வீட் ஒன்று ஒன்று வை.
விஜய புடிங்க. பாப்பா புடிங்க. நீ ஓம் சக்தி, நீ போ.
அதர்
சரி விடு.
அம்மா. பாட்டா?
பொக்கு தட்டுங்க.
அக்கா கூப்பிடு.
அது நேரா வச்சுட்டு வாங்க, நெத்தி சுடிய.
அப்படியே தேவலாம். இதுக்கு பயங்கர நோவு தாயா இருக்கு போல. கண்ணுலயே தண்ணி வருது புகைக்கு.
ஆமாம், ஆமாம்.
அதான், அதான்.
இந்தா.
இந்த கலர் ஸ்வீட்டு கொடு. பாலா வச்சுக்கிடாத.
வச்சுக்கிடா, எல்லாரும் சேர்த்து எடுத்துக்கிறேன்.
ஆ.
இரு, இரு, செல்ல.
பாப்பா
இந்த புடி. போய் நெக்ஸ்ட் செல்ல புடி.
சிந்தரா பாப்பா.
டேய், இருடா, நான்
நீ சுத்துக்கா.
இல்ல, அவ முடிட்டோம், அம்மா கையில முடிட்டோம்.
பாப்பா, பாப்பா, விஜய்.
அக்கா ஒன்று அதுதான் வேணாம்.
இன்னொன்று எத்தனைடா?
இந்த பாரு, அக்கா பாரு, அக்கா பாரு. இந்த வா, நான் போ, அக்காட்ட போ, நான் இட்டுன்னு போறேன், வா. சரி, வா.
போத்தாடா. இந்த எத்துன்னு போறேன்.
இதை குத்துரு விஜய்க்கு. அது அக்கா கொடு ஒன்று வை. இல்லை, விஜய் ஒன்று சுத்துட்டாரு.
அந்த புட்டுலாம் போடுறீங்களா? அதை கொடுக்க மாட்டாங்க. அப்புறம் காட்டி காட்டி வைக்கிறீங்க.
கொடுங்க, வாய் கொடுக்கலாமே புட்டு. அப்படிலாம் இல்லைடா.
கொடுக்க மாட்டாங்க, சுத்தி தான் கீழே வைக்கணும். கொடுக்க மாட்டாங்க.
யார் விஜய்க்கா? இந்த ஜெயந்தி கிட்ட கொடுங்க. ஜெயந்தி கிட்ட கொடு. விஜய்க்கு வேணாம், முடியாக்கா. அது அக்காவுக்கு மட்டும் கொடுத்துடலாம்.
இது நான் வச்சு இது யாருக்கு தருவா?
ஆ, தேக்குது விடு. கல்யாணம் குத்தாச்சா?
ஆ, எங்க தம்பி எடுத்துன்னு ஓட்டு.
அப்போ இது விஜய் அத்தாட்ட குத்துரு. இரு, இரு, இரு. இந்த அக்காவுக்கு ஒன்று. இல்லை, இல்லை, இருக்குது. இருக்குது, இருக்குது. வேறு யாரும் இல்லைக்கா, வாக்கா.
இனியா.
அவர் அவங்க ஜெயந்தியா.
டுமால்னு.
அங்கே உள்ள கே சித்தப்பாக்கு பாரு, ரெண்டு அப்பளம் போடணும் சொல்லலாம். சங்கர் சித்தப்பா. இந்த இப்படி இல்லை நம்ம போடணும்.
டொமால்னு அடிக்கலாம்.
நீங்க தானே அப்புறம் தட்டணும்.
இதோ உக்காந்துக்குதே. இரு, போட்டுன்னு வரட்டும் இரு. அது ஒரு திஷ்டி மாரி தான் அது.
இந்தா அத்தை. இல்லம்மா, அது குடுக்க சொன்னாங்க, நான் கொடுத்தேன்.
விளக்குலாம் எட்டாது.
இந்தாண்ணா பார்த்து நீ மட்டும் வையாப்பா.
இசை. அதான் வேற யாருமே இல்லை, எதுக்கு?
இன்னும் இருக்குது தட்டு அங்க போய்.
இன்னும் சாப்பிடல பாப்பா காலையில இருந்து.
நான் போட்டு கொஞ்சம் ஊத்தி.
உப்பு போட்டு உப்பு போட்டு.
இல்ல.
இருக்குது இருக்குது.
இருக்கு இருக்கு இருக்கு. இல்ல இல்ல, இருக்கு இருக்கு.
பூவெல்லாம் சுடல் ஏறி.
கடைசியில் தான் சுத்தணும், இது சுத்தி.
எனக்கு இருக்குதுங்க.
இருக்குது வேணாம்.
வச்சுது வச்சுது கையில.
குத்தாச்சி.
போதும், ஏன் வைக்கிற? போதும் விடு.
வேணாக்கா.
ஏக்கா.
யாரு? ஆஹா, இல்லை இல்லை. ம். போடு.
காலை சுத்தணும்.